ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தர்பூசணி பழ ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தர்பூசணி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பவுலில் ஒரு ஸ்பூன் சப்சா விதை போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம்.
பவுலில் சப்சா விதை ஒரு ஸ்பூன் போட்டு
தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
மிக்ஸி ஜாரில்
கட் பண்ணி வச்ச தர்பூசணி பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு விதைகள்லாம் எடுத்து சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். இது கூடவே சுவைக்காக ரெண்டு கரண்டி நன்னாரி சிரப் ஊற்றிக்கலாம். நன்னாரி சிரப் ஊற்றி செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஜூஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜூஸ் அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தர்பூசணி பழ ஜூஸு. இது ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். சப்சா விதையும் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ கிளாஸில் ரெண்டு ஸ்பூன் சப்சா விதை போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச தர்பூசணி பழ ஜூஸையும் இது கூட சேர்த்துடலாம். சப்சா விதையும் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரும். தர்பூசணியும் நல்லா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு நல்லா எனர்ஜியாக இருக்கும். இது மேலேவே ஐஸ் க்யூப் போட்டு நல்லா ஜில்லுன்னு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தர்பூசணி பழ ஜூஸு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பரான தர்பூசணி பழ ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.